அண்ணா எ- எத்தனை கிலோ வரும்ண்ணா? பத்து ஐநூறு சொல்லியிருக்கீங்களா? இருபது கிலோ வருங்களா? ஆட்டோட இது வந்து உயிரோட இருபதா இல்லை கறி இருபது கிலோ வருங்க? அண்ணா எவ்வளோண்ணா இந்த ஆடு? இந்த ஆடு எவ்வளோண்ணா? பத்தொம்போதா? எத்தனை கிலோ வரும்ண்ணா? எத்தனை கிலோ வரும்? இருபத்தஞ்சு கிலோங்களா? ஆட்டு சந்தையாட்டு இது. ஆ, நல்லா இருக்கு. சரியா? போட் போட் தள்ளு
பதினோரு ரூபா லாஸ்ட் ஆகுது இல்லையா? ஆ, பதினோரு ரூபாப்பா.
நம்ம ஆடு அங்கே. எந்த ஊர் ஆடுங்கண்ணா அது?
எல்லாம் ஜோலார்பேட்டை ஆட்டு தலைவரே.
ஜோலார்பேட்டை ஆடுங்களா? ஆ, செம்மறி ஆடு தான் இல்லைங்களா? செம்மறி ஆடு தான்.
செம்பிளி ஆடு தான்.
ஆ, ஒவ்வொன்றும் எவ்வளோ கிலோ வருங்கண்ணா?
மூணு வந்து தொண்ணூறு கிலோ வரும்,
ஒரு ஆடு தொண்ணூறு கிலோ வருங்களா?
முப்பது கிலோ வரும்,
மூணும் தொண்ணூறு கிலோ வருங்களா?
மூணு தொண்ணூறு கிலோ.
ஆ,
பொட்டியாடு பொட்டியாடு
பொட்டை ஆடுங்களா? எவ்வளோண்ணா ரேட்டு? என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ரேட்டு வந்து கம்மி ரேட்டு தான்.
பாஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
பதினஞ்சு ரூபா சொல்கிறீங்களா?
கிலோ வந்து நானூறு தான் வருது.
ஆ,
திருட்டு பசங்க கேட்க மாட்டாங்களா?
எவ்வளோ கேட்டிருக்காங்க?
பதிமூணு ரூபான்னு கேட்குறாங்க.
பதினஞ்சு ரூபா சொல்கிறீங்க, பதிமூணு ரூபா கேட்டிருக்காங்களா? எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஏதோ சேர்ந்து வந்தால் கொடுத்துருவோம்.
பதிமூணோட மேலே வந்தா. சரி, நீங்கள் வியாபாரிங்களா?
வியாபாரி தான்.
எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் திப்பம்பட்டி கூட்டுரோடு.
திப்ப வர வழியில் திப்பம்பட்டி கூட்டு ரோடு. எவ்வளோ வருஷமாக இங்கே வரீங்க?
நாங்கள் நாற்பது வருஷமாக செய்கிறோம்.
நாற்பது வருஷமா ஆட்டு வியாபாரம் தான். வேறு எங்கே இங்கே பக்கத்தில் சந்தை இருக்கு?
காரிமலம் போகிறாங்க, முத்தாரப்பள்ளி, கம்மனூர் சந்தை, நந்திலி சந்தை,
சரி சரி. ஸோ இந்த பக்கத்தில் இருக்க இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லா பா இதுக்கும் போகிறீங்க?
வாரம் அஞ்சு சந்தை போகிறோம்.
வாரம் அஞ்சு சந்தை போகிறீங்க. ஸோ தினமும் இதான் சந்தை சந்தைக்கு போகிறதால.
தொழில்
வாங்குறது ஆடு வாங்குறதெல்லாம்
வாங்குறதெல்லாம் லோக்கல் வாங்குறது தான்.
அங்கே பட்டிக்காட்டில் வாங்குறது. எத்தனை கிலோ வருங்கண்ணா இது? பதினேழு கிலோ வருங்களா? நீங்கள் வியாபாரிங்களா? எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை? எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? பதினேழுங்களா? முன்னாடி யாராவது கேட்டிருக்காங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க? பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க? இன்னொரு ஆயிரம் ரூபா சேர்த்து வேணும். இதெல்லாம் உங்களுதுங்களா? இது மட்டுங்களா? அது எத்தனை கிலோ வருங்கண்ணா? பத்து கிலோ வருங்களா? அது எவ்வளோ சொல்கிறீங்க? எட்டு எட்டரை வந்தால் கொடுத்துடலாம்.
எவ்வளோ போகுது? கூட பதினொன்று கூட ஆ பதினொன்று பதினொன்றா பதினொன்று பதினொன்றா கொடுக்கறதா கொடுக்கறதா கூட சொல்லு. கேளு கேளு கேளையா?
எவ்வளோ எவ்வளோண்ணா அந்த ஆடு? பன்னெண்டுங்களா? எத்தனை கிலோ வரும்? இருபது கிலோ வருங்களா? ஆமாம், இருபது கிலோ வருங்களா? எல்லாம் ஒரே சைஸாக இருக்குங்களா? ப பன்னெண்டு ரூபா சொல்கிறீங்களா?
எவ்வளோண்ணா கேட்டிருக்காங்க? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க? எட்டு முந்நூறுக்கா? எவ்வளோ வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஒன்பதாயிரம்.
ஒன்பதா?
வாயில பேசு, அங்க பேசணும்.
அண்ணா, எந்த ஊர்ண்ணா நீங்கள்? திப்பம்பட்டிங்களா? எவ்வளோண்ணா ஆடு? எவ்வளோண்ணா? எ- எத்தனை கிலோ வரும்ண்ணா?
பத்து ஐநூறு சொன்னேன்.
பத்து ஐநூறு சொல்லியிருக்கீங்களா? இருபது கிலோ வருங்களா? ஆட்டோட இது வந்து உயிரோட இருபதா இல்லை கறி இருபது கிலோ வருங்க? கறி இருபது கிலோ வரும். இதெல்லாம் எந்த ஊர் ஆடுங்கண்ணா? செம்மறி ஆடு இது எல்லாம் இங்கே லோக்கலில் இருக்க ஆடுங்க தான். இப்போ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ஆடுன்னாங்க. அது ஆ இது வந்து இங்கே திப்பம்பட்டி இது பண்ணுறது. எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
எட்டு ஐநூறு கேக்குறாங்க, ஒன்பது வந்தா கொடுக்கலாம்.
நீங்களும் ஒம்பது வந்தால் கொடுங்க. எட்டு ஐநூறு வரைக்கும் கேட்டிருக்காங்களா? ஏதா ஏதாவது விற்றுட்டீங்களா இல்லை இதெல்லாம் உங்களுக்கு தானா? ஓ, அது க வெள்ளாடு உங்களுக்கு தான். இதெல்லாம் ஒ- எல்லாம் ஒரே மாட்டா, ஒரே சைஸாக இருக்குது. எல்லாமே ஒரே அளவு தானே?
பெருசுக்கு ஒரு ஐநூறுரூவா சேரும், சின்னதுக்கு ஐநூறுரூவா குறையும்.
ஆ கறி வந்து இருபது கிலோ குறைவு இல்லாமல் வரும்.
இருபது கிலோ வரும். இருபது கிலோ வரும். தலைக்கால் போட்டி போட்டால் இருபது கிலோ.
நான் இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
பதிமூணு ரூபா சொல்றேண்ணா.
பதிமூணு ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா.
இது எவ்வளோ வரும்ண்ணா வெயிட்டு?
ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும்ண்ணா.
இருபத்தஞ்சு கிலோ வருங்களா?
இருபத்தஞ்சு கிலோ வரும். தலைக்கால் போட்டி சேர்த்துனா பாரு, இதெல்லாம் முப்பது கிலோ வரும். இந்த ஆடு ஆவரேஜ் நான் சொல்றது.
ஆ எல்லாமே வெள்ளை ஆடு தான்.
வெள்ளாடு தான், இது பேர் வெள்ளாடு.
இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற ஆடுங்க தான், லோக்கல் ஆடு தான்.
இந்த பக்கம் லோ- லோக்கல் ஆடு. ஆமா.
பதினஞ்சு ரூபா சொல்கிறீங்களா?
பதிமூணு ரூபாய் சொல்லிக்கிறேன்.
பதிமூணு ரூபா சொல்கிறீங்க.
ஐநூறுரூவா கம்மியாக சொல்லிக்கிறேன். பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு. எவ்வளோண்ணா கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறீங்க?
பதினோரு ரூபானா கொடுத்துருவோம்.
பதினோரு ரூபானா கொடுக்கலான்னு இருக்கீங்க.
வியாபாரம் என்ன சும்மா பார்த்து பேசு. ஆ ஆடுங்க தனியாடு இல்லைப்பா. தனியாடு இருந்தாலும் இந்த ஆடுல ஒப்பிடு. இல்லப்பா, வராதுப்பா. வராது போட்டுப்பா. பத்தரைக்கே கேட்டா ஆடு வராது. போய் போய் ஆத்துமாங்க போங்க.
ஏன்னா எவ்வளோ ஆடு? ஆடு எவ்வளோண்ணா அது? பதினோரு ரூபாங்களா? எத்தனை கிலோ வரும்? பதினாறு கிலோ வருங்களா? எத்தனை எத்தனை மாதத்து குட்டிண்ணா அது? எத்தனை மாதத்து குட்டி அது? ஒரு வருஷத்து குட்டியா அது? எல்லாம் அதே ஒரு ரேட்டுங்களா? எல்லாம் ஒரே மட்டமா? ஓ, கெடா இது வந்து பொட்டைங்களா? இது எவ்வளோ சொல்கிறீங்க? ஒம்பது சொல்கிறீங்களா? சரிங்க. இது எவ்வளோப்பா அந்த ஆடு? இந்த ஆடு எவ்வளோ? பதினஞ்சரையா? எத்தனை கிலோ வரும்? இருபத்தஞ்சு கிலோ வருமா? இது இது எவ்வளோ வரும்? ரெண்டும் ஒரே ரேட்டு தானா? எவ்வளோ கேட்டிருக்காங்க? இருபத்தாறு ரூபாய் கேட்டிருக்காங்களா? ஆ, எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க? எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க? இருபத்தெட்டு ரூபா இருந்தால் கொடுத்துடலான்னு இருக்கீங்களா? பதினஞ்சு சொல்கிறீங்க ஒரு ஆடு. வெள்ளாடு தான். எல்லாம் எல்லாம் இங்கே லோக்கல் ஆடா இல்லை வெளியிலேருந்து நீங்கள் வாங்கி விற்கிறீங்களா? நீங்கள் எந்த ஊர்? இங்கே பக்கத்தில் தானே, போச்சம்பள்ளி தானா? தம்பி எவ்வளோப்பா அந்த ஆடு?
பதிமூன்று சொல்லிட்டு
பதிமூணா? எத்தனை கிலோ வரும்ண்ணா?
இருபது கிலோ வரும்.
க இருபது கிலோ வருங்களா? க உயிரோடையா இல்லை கறி இருபது கிலோ வருங்களா?
கறி இருபது கிலோ, உயிரோடலாம் போடாது, முப்பது கிலோவுக்கு மேலே இடம்
ஆ, கறி வந்து இருபது கிலோ வருங்களா? பதிமூணு சொல்கிறீங்களா? எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
பன்னெண்டு வரைக்கும் கேட்குறாங்க.
பன்னெண்டு வரைக்குமா? எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க?
பன்னெண்டு ரூபா தான் கொடுக்கலாம்.
பன்னெண்டு ரூபா. ஓ, இப்போ அந்த பன்னெண்டரை. ஸோ அந்த ஐநூறுரூவா நான் கட்டுப்படி ஆகாமல் இருக்குது. நீங்கள் வியாபாரிங்களா? நீங்கள் வியாபாரிங்களா?
அவனுக்கு காசு என்ன மயிறு காசு கொடுக்கறது அவனுக்கு.
ஏய் பதினஞ்சு குட்டி பதினஞ்சு ஐநூறு குட்டி வரான்.
வாங்கினது
அரைக்கடாய்.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினது.
மூணே மாதம் காப்பாற்று விட்டுடலாம்.
வழக்கட்டு மாநாடு பதினஞ்சு கிலோ வராது.
அட கவனிக்கிற கொஞ்சம்.
நான் வாங்கினது ஐநூறுரூவா மேலே குட்டி குட்டியா என்ன கெட்டு போகிற குட்டியா?
ஆடா கெட்டு போதும் பொழைக்க பொழைக்கிறது ரொம்ப இது பண்ணாக்கா ஓடி போகுது பொழப்பு.
எத்தனை மாதம் குட்டினா அது?
பதிமூணு
எத்தனை மாதம் குட்டி அது?
பதினாலு பதினஞ்சு கிலோ
பதினஞ்சு ஐநூறு குட்டி கேட்டாங்க ஐயா.
இல்லை ஆகாது. இல்லை சரி வராது.
ஊடுனாண்ணா ரெண்டாயிரம் கம்மி ஆகுதா போட்டோம்.
இன்னும் ரெண்டாயிரம் கம்மி.
கேட்டுலாம் ஓடி போகிறோம். சொன்னா கேளு. அப்படியே போட்டோம்.
இல்லை சும்மா ஒரு ஐநூறு மட்டும் கொடுத்து கேளு, போகிற காசு எல்லாத்துக்கு.
இதே கொஞ்சம் ஐயா
எத்தனை மாதம் குட்டினா அது?
இப்போ ஒரு நான் மூணு மாதம் நாலு மாதம்.
மூணு மாதம் நாலு மாதம்.
மூணு மாதத்துக்கு மேலே, மூணு மாதத்துக்கு மேலே.
எப்படி கண்ணை வச்சு பார்ப்பீங்களா?
குட்டியை தான் மிஸ்டேக் இதுதான் தெரியும்.
தெரியுமா?
ரெண்டு கலர் ஆயிடும் கண்ணு.
அதான் இந்த இந்த இது மட்டும் போகிற வேலையை சொல்லு.
என்ன தனி எடுத்து ஜோடி விட்டுக்கிட்டேன்.
இல்லைப்பா வராது.
ஏ எவ்வளோ அது? எவ்வளோ விலை சொல்கிறீங்க? ஒரு ஆடு பதினோரு ரூபாயா? எத்தனை கிலோ வரும்?
கேட்குற கேட்கறதுக்கு இது
ஆ ஓ எத்தனை மாதம் இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா?
பல்லே போடல, பல்லே எதுவும் போடல,
பல்லு இன்னும் போடல. ஆ இல்லை, எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் அது?
பல்லே போடல.
பல்லே போடல. ஆ பதினோரு ரூபா சொல்கிறீங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா?
கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ கேட்டிருக்காங்க? ஒன்பதுக்கா? ஒன்பதரைக்கு. ஆ நீங்கள் எவ்வளோ கொடுக்கலானுங்கிறீங்க?
ஏதோ முன்ன பின்ன கொடுக்குறது அதில் போய்
பத்து ரூபானாலும் கொடுத்துடலான்னு இருக்கிறீங்க. ஆ எத்தனை எத்தனை கிலோ வரும் அது?
தண்ணி கிண்ணெல்லாம் ஊற்றலை, தண்ணி கிண்ணெல்லாம் ஊற்றல, நம்ம வளப்பாடு
வளப்பாடு தண்ணியெல்லாம் ஊற்றலை. ஆ கிலோ எத்தனை கிலோ இருக்கும்? பதினஞ்சு கிலோவா? ரெண்டும் ஒரே விலை தான் சொல்கிறீங்களா? அது வேறயா?
ரெண்டு கடாயா? ரெண்டு தான் சேர்த்து குடிப்பேன், ஒன்றா கொடுக்க மாட்டியா?
ரெண்டுமே கெடா குட்டி தான்.
ரெண்டு கடாய் தான்.
அது வேற ரேட்டு, இது வேற ரேட்டா? இது எவ்வளோ?
இது என்ன பன்னெண்டரை. இது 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 பதினொன்று, இது பன்னெண்டரை.
இது பன்னெண்டரை. ஆ இது வந்து பன்னெண்டு, அது வந்து பன்னெண்டரை, அது வந்து பதினொன்று.
ரெண்டும் சேர்த்து இப்போ கேட்குறீங்களா? ஒன்றா உங்களுக்கு
இல்லை இல்லை நான் கே கேட்குறேன், விலை தெரிஞ்சதுக்காக கேட்குறேன்.
விலை தெரியுது, வாங்குறாப்புல தான்.
நான் எவ்வளோண்ணா இந்த ஆடு? இந்த ஆடு எவ்வளோண்ணா? பத்தொம்போதா? எத்தனை கிலோ வரும்ண்ணா? எத்தனை கிலோ வரும்? இருபத்தஞ்சு கிலோங்களா? ரெண்டும் ஒரே இதுங்களா? எவ்வளோ கேட்டிருக்காங்கண்ணா? பதினேழு வரைக்கும் கேட்டிருக்காங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கலான்னு இருக்கீங்க? எவ்வளோ வந்தால் கொடுத்துடலாம்.
ஏ கம்முன்னு இருபத்தி ஏழு ரூபாய் குட்டி கேட்கறேன். என்னன்னா வேலை இருக்கா? குட்டி எவ்வளோ இருக்குது தெரியாம இருக்கு. நல்ல குட்டி குடிச்சுன்னா அப்புறம் இப்படி பேச எப்படி சொல்லு பார்க்கலாம். என்னண்ணா இப்படி கேட்குறா? அண்ணா எவ்வளோ குட்டி
ஆடு போடல இல்லையா? பேட்டி கொடுக்குறீங்களா? கேட்கறதுக்கு யாரும் ஆளு.
ஏடா.